வணக்கங்க, நான் உங்கள் Selvam Astrologer Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. இன்றைக்கி நாம் பாவம் சரியான கணித முறையாக ராசி அடிப்படை பார்த்தா போதுமா? அதாவது வந்துங்க, சில பலன்கள் எடுக்கும்போது இன்னும் நம்ம பெரும்பாலான நபர்கள் அந்த ராசி அமைப்பை வச்சுக்கிட்டே தான் நம்ம பலன்களை எடுக்கிறோம். உதாரணத்துக்கு ஒரு ஜாதகர் பிறந்த நேரத்தை பொறுத்து ஒரு லக்கணம் என்பது ஒரு ராசியினுடைய ஆரம்பத்தில் இருக்கும், ஒரு ராசியினுடைய மத்தியமத்தில் இருக்கும், ராசியினுடைய முடிவுக்கு பக்கத்தில் இருக்கும். இப்போ மேச லக்கணம்னு ஒருத்தர் பிறந்திருக்காருன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவர் மேச லக்கணத்தில் அசுவ நட்சத்திரத்துலேயும் லக்கணம் இருக்கும், பரணி லட்ச நட்சத்திரத்துலேயும் லக்கணம் இருக்கும், கிருத்திகையிலையும் லக்கணம் இருக்கும். ஆனால் எங்கே லக்கணம் இருந்தாலும் நாலாவது வீடு சந்திரன், அஞ்ச ஏழாம் அதிபதி சுக்கிரன், இப்படி ஒரு சில முடிவுகளை எடுப்போம். அப்படி வராதுங்க. சில நேரங்களில் ஒரு எக்ஸாம்பிளாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு கும்பலக்கணம்னு எடுத்துக்கோங்க. அதில் கும்பலக்கணத்துக்கு ஒரு பதினெட்டு டிகிரி அல்லது இருபது டிகிரி லக்கணம் இருக்குது. ஒன்பதாவது வீட்டில் துலாத்தில் சுக்கிரன் இருக்கிறதா வச்சுக்கிட்டோம்னா இங்கே ஒம்போதில் சுக்கிரன் இருக்கிறதாக அர்த்தங்க. இந்த மாதிரி நான் ரெண்டு சார்ட்டை நான் வந்து ஒரே காலகட்டத்தில் பார்த்தேன். ஒருத்தர் வந்து கும்பலக்கணத்தினுடைய மிடிலுக்கு அப்புறமா பிறக்கிறாரு, ஒருத்தர் கும்பலக்கணத்தில் முதல்ல பிறக்கிறாரு. அவருக்கு ஒன்பதாவது வீட்டில் கிட்டத்தட்ட ஒரே காலகட்டத்தில் ரெண்டு பேர் பிறக்கிறாங்க. ஒருத்தர் வந்து கும்பலக்கணத்தினுடைய கடைசியில் பிறக்கிறாரு, ஒருத்தர் கும்பலக்கணத்தினோட ஆரம்பத்தில் பிறக்கிறாரு. இப்போ கும்பலக்கணத்தினுடைய ஆரம்பத்தில் பிறக்கிறவருக்கு துலாத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஒன்பதாவது வீட்டில் இருப்பதாக கருதப்படும். அதுவே கும்பலக்கணத்தில் மிடிலுக்கு அப்புறம் ஒருத்தர் பிறக்கிறாருன்னா அங்கே அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஒன்பதாவது ராசியில் துலாத்தில் தான் இருக்கிறாரு. ஆனால் பாவப்படி பார்த்தீங்கன்னா அவர் எட்டாம் பாவத்துக்குள்ளே செயல்படுறாரு. இப்போ கும்பலக்கணத்தில் முதல்ல பிறந்த நபருக்கு ஒன்பதாம் பாவத்துக்குள்ளே தான் ராசியிலையும் சரி பாவத்துக்குள்ளேயும் சரி அவருக்கு சுக்கிரன் ஒன்பதாம் பாவத்துக்குள்ள. அவர் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறாரு. தான் என்ன எழுதுனாரோ என்ட்ரன்ஸில் பாஸ் ஆகிறாரு, காலேஜ் சீட் கிடைக்குது, காலேஜில் ஜாயின் பண்ணியாச்சு. ஸோ இங்கே அவருக்கு அதே கும்பலக்கணம் தான், அதே ஒன்பதுல சுக்கிரன் தான், அதே சுக்கிர தசை தான்.
இதே இன்னொரு நபர் அந்த மி கும்பத்தில் கடைசியாக பிறந்தவர், பதினெட்டு டிகிரி இருபது டிகிரிக்கு அப்புறம் பிறந்தவருக்கு அதே ஒன்பதாவது இடத்துல துலாத்தில் சுக்கிரன் இருக்கிறாரு, அதே சுக்கிர திசை நடக்குது. ஆனால் இங்கே தோஷ திசை சுக்கிர திசை நடந்தாலும் அது எட்டாம் பாவத்திலிருந்து நடத்துது. இப்போ ப்ளஸ் டூ முடித்து காலேஜ் போகிறாங்க அப்படின்னா ஒன்பதாம் பாவத்தை பார்த்து தான் தீர்மானிக்கணும். அப்போ ஒன்பதாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவத்திலிருந்து இவருக்கு திசை நடக்கிறனால இவர் வந்து ஒரு விஐடி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறாரு, வந்துரு வந்துருன்னு காத்திருக்கிறாரு, ரெண்டு மாதம் ஆகி வரல. வேற ஒரு பக்கம் ஒரு காலேஜ் மேனேஜ்மெண்ட் கோட்டாவுக்காக பணத்தை கொடுக்குறாங்க, அங்கேயும் வரல. அப்போது எல்லாரும் கல்லூரிக்கு போயாச்சு, இந்த நபர் இன்னும் கல்லூரிக்கு போக முடியாத நிலையில் இருக்கிறார். காரணம் தோல்வி, ஏமாற்றம், எதிர்பார்த்த காலேஜ் கிடைக்கல, எதிர்பார்த்த சீட்டு கிடைக்கல, எதிர்பார்த்த கோர்ஸ் கிடைக்கல. அப்போ ஒரு ந ஒரே லக்கணம், ஒரே சுக்கிரன், ஒரே இடத்துல இருக்கிற அமைப்பு, ஆனால் இங்கே அவர் பிறந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி சற்று மாறுபாடாகி பாவ புள்ளிகள் மாறும்போது ஒருத்தருக்கு எட்டாம் பாவத்திலிருந்து சுக்கிர திசையும் ஒருத்தருக்கு ஒன்பதாம் பாவத்திலிருந்து சுக்கிர திசை நடக்கிறதுனால தான் பலன்கள் வேறுபடுது. இப்படி நீங்கள் ஒவ்வொரு கிரகத்தையும் பிறப்பு நேரத்தை பொறுத்து பாவத்தோட பார்த்து இந்த ஒரு தசை அல்லது ஒரு பலன்களை தீர்மானிச்சிங்கன்னா நிச்சயமாக ஜோதிடத்தில் சரியான பலன்களை சொல்ல முடியுங்க. நான் இருபத்தஞ்சு ஆண்டுகளாக இந்த வழிமுறையை பயன்படுத்தி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் பயன்படுத்துங்க. மேலும் ஜோதிட பலன்களை மிகச் சரியாக எந்த ஜாதகத்தை கொடுத்தாலும் சொல்கிறதுக்கான வழிமுறைகள் வேணும் அப்படின்னா நம்மளோட அட்வான்ஸ்டு பராசரா நாடி அஸ்ட்ராலஜி கிளாஸ் பண்ணுறேங்க, அதில் நீங்கள் கலந்துக்கலாம். இதுக்கு சாஃப்ட்வேர் நம்மக்கிட்ட இருக்குது, அட்வான்ஸ்டு பராசரா நாடி சாஃப்ட்வேர் இருக்குது. அது இல்லாமல் இதுக்கு பலன் கூறும் ஜோதிட முறை புத்தகம்னு நம்மக்கிட்ட புத்தகங்கள் இருக்குது. வரக்கூடிய ஆகஸ்ட் பதினேழாம் தேதியிலிருந்து வகுப்பு ஆரம்பிக்குதுங்க. இந்த வகுப்புகளை கலந்துக்கிட்டால் கண்டிப்பாக ஜோதிட பலன்கள் சொல்கிறதுல துல்லிய தன்மையும் சரியான பலன்கள் சொல்லக்கூடிய அமைப்பையும் உருவாக்க முடியுங்க. கீழே ஃபஸ்ட் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இந்த வகுப்புக்கான டீட்டெயிலை உங்களுக்கு கொடுக்குறேன். படிங்க, பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு ஒரு புதிய தருணத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.